பாட்டி, என்ன பண்ணுதியா?
நாங்க சாப்பிட ரெடியா இருக்கோம். மக்கா, அங்க வாயேன். இந்த ராமு இருக்கான்ல, பொம்பளை படமா எடுத்து இடுப்புல ஒளிச்சு வச்சிருக்கான், போய் பாரு.
இடுப்புலையா?
ஆமா.
ராமு, என்னத்தை ஒளிச்சு வச்சிருக்கியா? அது என்னது கேடு? யாரு இதெல்லாம்? கேடு, பொம்பளைல படமா வச்சிருக்கியா? ஆ, யார் புரோக்கரா தந்தாரு? பொண்ணு பார்க்கக்கா? பொண்ணு பார்க்கக்கா? யாது பொண்ணு வேணும் காட்டு. இதில் யாது பொண்ணு வேணும்? நின்னையா? நிறைய பொண்ணு இருக்கே ராமு. இதில் யாது பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கு? யாது பிடிச்சிருக்கு? எல்லாம் பிடிச்சிருக்கா? ஆ, உனக்கு பிடிச்சதை எடு. யாது பிடிச்சிருக்கு உனக்கு? எல்லாம் வேணுமா? சரி, பத்திரமா வச்சுக்க என்ன.